விஜய் திகார் ஜெயிலில் அடைக்கப்படுவாரா இல்ல புழல் சிறையில் அடைக்கப்படுவாரா? நீங்க யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்குகிறீர்கள்? அரசியல் தெரிந்தவர்கள், புரிந்தவர்கள், அறிந்தவர்கள்.
தளபதி அப்படின்னா ஒரு தலைவர் யாருன்னு கேட்கிறீங்க. நீ தியாகம்னா எதையா தியாகம் பண்ணணும், எதை தியாகம் பண்ணணும் சொல்றாங்க.
நீங்க கூட நடிக்கிற நடிகைகள் எல்லாம் தியாகம் பண்ணிட்டாரு. அதை சொல்ற தப்பால இல்லைங்க.
நான் எவ்வளவு நல்ல விதமா சொல்றேன்.
நான் சொல்றது
குழந்தை இது ஒரு அரசியல் புரிதலோட திரு விஜய் இருக்காருன்றத
எழுதி கொடுக்குறவங்க பண்ற வேலை தானே. பிஜேபி கூட்டணின்னு இப்போ விஜய் இரும்பு தலைவர் அமித்ஷா இப்போ 1.5 கோடி ரூபாய் ஃபைன் போட்டான். 500 கோடி ரூபாய் பெறுமதியுள்ள பொருளை பாஜக விஜய்க்கு சன்மானம் கொடுத்து பல விசித்திரமான அரசியல்களை சந்தித்திருக்கிறது. கட்சியை ஆரம்பிக்கும் போது கூட எதுக்கிறது ஆரம்பிக்கிறது, கடைசி கூட்டணி கூட சேர்ந்துக்கிறது.
கமலஹாசன்
டார்ச் லைட் தான் மிச்சம். இணையதள அறை, ஒரு டபுள் பெட்ரூம்,
கரெக்டா சொல்லுங்க. டபுள் பெட்ரூம் தானா?
டபுள் பெட்ரூம் அப்படியே நகர்ந்து போயிட்டு இருக்கு.
டபுள் பெட்ரூம் உள்ள என்ன, எதுக்கு டபுள் பெட்ரூம்?
ஆமாமா,
ஒண்ணு போதும் இல்லையா?
இல்ல இல்ல, அதாவது
ஆமா, எவ்வளவு கொடுத்தீங்க, யாருக்கிட்ட இருந்து வாங்குனீங்க?
நீ யார் உருவாக்குனா? ஆதவர்ஜுனா உருவாக்குனாரா? இல்ல புஸ்ஸி பாண்டிச்சேரியில வச்சு ரூம் போட்டு அங்க லாட்ஜிலே உருவாக்குனாரா? ஒரு முதலமைச்சர் என்ன வசதியோடு தரையில போறாரோ அதே வசதி இப்போ ஜெயலலிதா கூட இவ்வளவு வசதி இல்லை, மோடிக்கு கூட இந்த வசதி இருக்குமான்னு தெரியல. ஆனால் இந்த வசதிக்கு குறைவாக இவருடைய வாழ்க்கை தரமே இல்லை.
இல்ல மீண்டும் சினிமாவுக்கு வரதுக்கு வாய்ப்பு உண்டாயா?
இல்லை, அதாவது சினிமாக்கார சினிமாக்கு தானே போவாங்க. சனிப்பாவை பாவரிலிருந்து அடுத்த நாள் சனிக்கிழமை, அப்புறம் என்ன கிழமை ஆகும்? புதன்கிழமை ஆகும். ஜெயலலிதா பார்க்காத சோசினா கடைசியாக சசிகலா பால் ஊற்றும் போது பிளீச்சுன்னு ஊத்துச்சு.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா திரு விஜய் அவர்கள் பேசுகிற பொழுது இந்த தேர்தலில் திமுகவை கடுமையாக விமர்சித்து வீழ்த்துவதை தாண்டி அதிமுகவையும் கார்னர் பண்றாரு.
வணக்கம்.
அதிமுக அம்மையார் ஜெயலலிதா சொன்ன எதையுமே கடைபிடிக்கல, பொருந்தாத கூட்டணி அமைச்சிருக்கு பிஜேபி உடன் பேசியிருக்காருயா. இது ஒரு அரசியல் புரிதலோட திரு விஜய் இருக்காருன்றத புரிஞ்சுக்கலாமா நம்ம?
இல்லை, மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதை அவர் பேசுறாரு.
எப்படி அது?
திமுகவை பேசினா தன்னை திமுக எதிர்ப்பாளர்,
ம்
தன்னை ஒரு புது சிந்தனையாளர் எழுதி கொடுக்குறவங்க பண்ணுற வேலை தானே.
ஓ ம்
இப்போ அதிமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பிஜேபி கூட்டணின்னு இப்போ விஜய் இப்போ செய்தி வந்துட்டுருக்கு.
ம்.
இரும்பு தலைவர் அமித்ஷா எப்படியா மிரட்டி உருட்டி இப்போ 1.5 கோடி ரூபா ஃபைன் போட்டாங்க.
ஃபைன் போட்டாங்க.
இனி அது 150 கோடி அடுத்து ஃபைன் வருது.
அப்படிங்களா?
ஆமாம், இப்போ அந்த கார் வாங்கினதில் வரி கட்டாமல் ஏமாத்தினார்ல, அந்த வழக்கு வருது.
ம்.
இப்போ தான் சின்ன மீனை விட்டுட்டு இருக்காங்க. இது பெரிய மீன், விலாங்கு மீன் வரும். விஜய் திகார் ஜெயிலில் அடைக்கப்படுவாரா இல்லை புழல் சிறையில் அடைக்கப்படுவாரா?
ம்.
வருமான வரி ஏய்ப்பு, காருக்கு வரி ஏய்ப்பு, காருக்கு வரி ஏய்ப்பு, அந்நிய செலாவணி மோசடி வரி ஏய்ப்பு,
தமிழ்ல இவ்வளோ தலைப்பு கொடுக்குறீங்களே எங்களுக்கு, டக்கு டக்கு டக்குன்னு.
இதெல்லாம் பெண்டிங் இருக்கு.
பெண்டிங் இருக்கு.
நாங்கள் எப்போ தேவையோ அப்போ தூசு தட்டி எடுப்போம். டெல்லிக்கு வர வைக்கும்போது அந்த கோப்பு மேசையில் இருக்கும். 1 2 3 4 இத்தனை கோப்பு. ஒரு கோப்பில் உள்ளே போனாலும் வரக்கு 5 வருஷம் ஆகும். இத்தனை கோப்பு இருக்கு. இதுதான் கருணாநிதி மிரட்டுறது.
ஓ.
இப்படித்தான் பல தலைவர்களை டெல்லி மிரட்டி அவர்களை பணிய வைக்கும். அதே போல விஜயை பணிய வைப்பதற்குமான கோப்புக்கள் தூசு தட்டி எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஆனா எனக்கு பயம் இல்லை, அதிமுக பிஜேபியை கடுமையா விமர்சனம் பண்ணணும்னு இந்த இடத்துல பேசுறாருயா. எனக்கு பயமே இல்லைன்றார், பிஜேபியை பார்த்து பேசியிருக்காரு.
இல்லை, அதாவது நீங்கள் எப்பவுமே அரசியல் இப்படித்தானே. அரசியல் என்பது 100% அவர்களை ஒழிப்பதற்காகத்தான் இந்த மக்கள் எனக்கு வாக்களிக்க போறான். இவர்களை மாற்றுவதற்கு தான் அந்த மக்கள் வாய்ப்பளிக்க போறான். வாய்ப்பு வந்த பிறகு அவர்களோடு கள்ளக்கூட்டு வைத்துக் கொள்வதுதான் இந்த திராவிட கொள்கையே.
விஜயும் அதை கடைபிடிக்கிறாரு.
விஜய் அதான் செய்வார். விஜயா இப்பொழுதே அதான் செஞ்சிட்டு இருக்கார்.
ம்.
500 கோடி ரூபாய் பெறுமதியுள்ள ஒரு மிகப்பெரிய பொருளை பாஜக விஜய்க்கு சன்மானம் கொடுத்துருக்கு.
இது ஆதாரம் தரவு இருக்கா இல்லை நீங்க போற போக்குல காழ்ப்புணர்ச்சியோட சொல்லிட்டு போயிட போறீங்க?
ஆதாரம் தரவே இல்லை. இல்லை இல்லை இல்லை, அதாவது நான் சொல்லுகிற பொழுது ஆதாரம் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
எந்த இதுவுமே இல்லாம.
இந்தியா பூரா இருக்கிற 140 கோடி பேருடைய டேட்டா, யாருக்கு வாக்களித்தார்கள், யாருக்கு வாக்களிக்க போகிறார்கள், அவர்கள் என்ன சமூகம், அவருடைய பின்னணி என்ன, எந்த கட்சி, எல்லாத்தையும் 140 கோடி பேரை ஃபுல் டேட்டா வச்சுருக்காங்க RSS.
ம். சரி. ம். ம்.
தமிழ்நாட்டில் அந்த டேட்டாக்களை உருவாக்குவதற்கு விஜய்க்கு 500 கோடி ரூபாய் வேணும்.
ம். ம்.
6.5 கோடி வாக்காளர்களுடைய முழு பயோடேட்டா உருவாக்குவதற்கு எவ்வளோ வேணும்?
500 கோடி. ம். ம்.
அந்த புள்ளி விவரங்களை, டேட்டாக்களை யாருக்கு கொடுத்தாலும், யாருக்கு கொடுத்துருக்காங்க?
ம். திரு விஜய்க்கு. ம்.
விஜய்க்கு பிஜேபி கொடுத்துருக்கு. இந்த ஆதாரம் பத்தாதா? விஜய் எங்கே உருவாக்குனார், எவ்வளோ செலவு பண்ணார், இது எங்கிருந்து வந்தது, உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா?
அவர் உழைச்சு சம்பாரிச்ச பணம், ஒரு படம் நடிச்சா 200 கோடின்றாரு.
படம் நடித்தால் 200 கோடி.
200 கோடி.
ஆனால் இந்த 500 கோடி ரூபாய் யார்கிட்ட கொடுத்து வாங்கினீங்க? அந்த டேட்டாக்களை யாரிடமிருந்து வாங்கினீங்க சொல்லணுமா இல்லையா?
ம். ஆமா, எவ்வளவு கொடுத்தீங்க, யாருக்கிட்ட இருந்து வாங்குனீங்க?
நீ யார் உருவாக்குனா, எந்த டீம் உருவாக்குச்சு? ஆதவர்ஜுனா உருவாக்குனாரா, இல்லை ஜான் ஆரோக்கியசாமி உருவாக்குனாரா?
ம்.
இல்லை புஸ்ஸி பாண்டிச்சேரியில் வச்சு ரூம் போட்டு அங்கே லாட்ஜிலே உருவாக்குனாரா? பாண்டிச்சேரி ரூம் போடுறாங்க பல பேர். சென்னையில் சனிக்கிழமைக்கு போயிடலாம். எங்கே?
பாண்டிச்சேரி.
ஆமாம், ரூம் போட்டு உருவாக்குறான்.
திரு விஜயை தவிர எல்லாரும் பாண்டிச்சேரிக்கு போறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவரும் பாண்டிச்சேரியிலே தானே போவார். நாகப்பட்டினம் போகும்போது பாண்டிச்சேரியிலே தான் போவார். இப்படி ஏதாவது புஸ்ஸி உருவாக்குனாரா? இந்த டேட்டா பேஸ் ஏது? இதை யார் உங்களுக்கு கொடுத்தா? அப்போ நீங்கள் யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்குகிறீர்கள்? உங்களுக்கு யார் கட்டளை தளபதி? இப்படி பல விஷயங்களை அரசியல் தெரிந்தவர்கள், புரிந்தவர்கள், அறிந்தவர்கள்.
ஓ, தளபதி அப்படின்னா ஒரு தலைவர் யாருன்னு கேட்கிறீங்க இல்லையா? நீங்க தளபதி, அப்ப தலைவர் யாரு? கட்டளை ஏற இடம் எது?
அப்போ நீங்க உங்களை நீங்க யாருக்கு விசுவாசமா இருக்கீங்க?
மக்களுக்குன்னு அவர் மக்களுக்குன்னு.
விஜயகாந்த் அடிக்கடி சொல்வார், மக்களோடும் கூட்டணி, ஆண்டவனோடும் கூட்டணி. கடைசியாக போயஸோட கூட்டணி வச்சுக்கிட்டார். ஆண்டவனும் ஜெயலலிதா தான், மக்களும் ஜெயலலிதா தான். இதுதான் விஜயகாந்த் கூட்டணி. அப்போ இப்படி பல விசித்திரங்களை இந்த நீதிமன்றம் பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கிறது.
பராசக்தி வசனம் இங்க பொருந்தது இல்லையா?
இந்த தமிழ்நாடு பல விசித்திரமான அரசியல்களை சந்தித்திருக்கிறது. கட்சியை ஆரம்பிக்கும் போது கூட எதுக்கிறது ஆரம்பிக்கிறது, கடைசி கூட்டணி கூட சேர்ந்துக்கிறது.
கமலஹாசன்
டார்ச் லைட் தான் மிச்சம். அடிச்சடிச்சு பார்த்தாரு, இருட்டெல்லாம் டார்ச் லைட்டு 10 கட்ட டார்ச் லைட்டு காட்டில் வேட்டையாடவன் தான் வச்சிருப்பான், வேட்டைக்காரன் தான் வச்சிருப்பான்.
ஓ
எவ்வளோ எத்தனை வச்சு டார்ச் லைட்டு? 10 கட்டை. இப்போ அவர் எங்கே இருக்காரு? அறிவாலயத்துக்கு இருட்டு எங்கே இருக்கான்னு பார்த்துட்டு இருக்காரு. அதே போல தான் விஜய்.
ஆனா திமுக பிஜேபி ஒரு மறைமுக கூட்டணியில இருக்காங்க. திமுக குடும்பம் பிஜேபியோட மறைமுக கூட்டணியில இருக்குன்றதையும் சொல்றாரு ஐயா. மக்கள் கிட்ட
இதே மக்களுக்கே தெரிஞ்சது, அவர் புதுசாக சொல்றார். மக்களுக்கே, அத்தனை மக்களுக்கும் தெரியும், கண்டிப்பாக தெரியும்.
தெரியும், அப்படிதான் இருக்காங்க. மறைமுக கூட்டணி இருக்கா?
ஆமாம், இல்லைன்னா திமுக மீது, திமுக அமைச்சர்கள் மீது எதையும் போராண்டலையே. பாஜக பலம் போகிறது, இடம் போகிறது, எங்கே போகணும் அங்கே போக மாட்டேங்குது. எங்கேயுமே அண்ணாமலை மிரட்டி மிரட்டி மிரட்டுறாரு, விரட்டு விரட்டு விரட்டுறாரு. பாஜக எங்கேயும் பாஜகவுடைய வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை எங்கேயுமே போலியே. ஏன் அண்ணாமலைக்கு தெரிஞ்சது அமித்ஷாக்கு தெரியாதா? எத்தனை அண்ணாமலைகள் சேர்ந்து ஒரு அமித்ஷா? 500 அண்ணாமலை சேர்ந்ததான் ஒரு அமித்ஷா.
இவர் பூசாரி தான், சாமி அங்கதான் இருக்கு.
இவர் பூசாரி தான் சாமி அங்கே. அப்போ அவருக்கு தெரியாதான்னு? விஜயும் தெரியும், திமுகவையும் தெரியும். எடப்பாடியை டெல்லிக்கு வர வச்சு மிரட்டுகிற நீங்கள் திமுக என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாதா? விஜய் என்ன செய்து கொண்டிருந்தார், எதிர்காலத்தில் என்ன செய்வார் தெரியாதா? எல்லாம் தெரியும். அனைத்தும் அறிவோம். அறிந்தது, அறியாது, தெரிந்தது, தெரியாது, புரிந்தது, புரியாது, அனைத்தும் நான் அறிவேன்.
யாரு
திருவிளையாடல் வசனம்.
கிட்னி திருட்டை பத்தி எல்லாம் பேசியிருக்காரு விஜய் அவர்கள்.
அதான்
எழுதி கொடுத்தது
இப்போ திமுகவை எதிர்த்தா பரபரப்பு அரசியல்.
பரபரப்பு அரசியல், ஆளுங்கட்சி எதிர்க்கிறோம்.
சனாதனத்தை எதுக்கு சொல்லுங்க?
சாதியை எதுக்கு சொல்லுங்க?
சனாதனம் என்றால்
மதுக்கடையை மூட சொல்லுங்க, மதுக்கடையை மூட சொல்லுங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம், அது
மதுக்கடையை மூட சொல்லிட்டா இல்லையா?
எவ்வளோ பெரிய விஷயங்க. இந்த நாடே நாசமாக போகிறது எங்க? சாராய கடையில் தான் நாசமாக போகுது.
இல்ல, இவங்க இந்த கூட்டத்துக்கு வர பல பேரும் அங்கதான் இருக்காங்க. அந்த இடத்துல இருந்து வர்றதெல்லாம் பார்க்க முடியுது.
ஆமாம், அங்கிருந்தா அரசியலுக்கே வருவாங்க. சரக்கு போடாமல் வந்தால் சரக்கு உள்ளே ஏறாது, காதுல சரக்கு ஏறாது. சரக்கோட வந்தால் தான் சரக்கு ஏறும்.
இப்ப இந்த நாமக்கல் மக்கள் கொண்டாடுறாங்களே, இது வாக்கா மாறுமா விஜய் அவர்களுக்கு?
இல்லைங்க, அதான்
நாமக்கல் மக்கள் எப்படி எப்படி எதிர்பார்ப்பாங்க?
இல்லை, அதாவது 26ல் இவருடைய வலிமை என்னன்னு நீங்கள் உலகமே எதிர்பார்த்துட்ருக்கு.
எதிர்பார்த்துட்டு இருக்கு இல்லையா? ஆமா.
இந்த உங்களுடைய வாக்கு வலிமையை பொறுத்து தான் உங்களுடைய அரசியல் எதிர்காலமே அமைஞ்சிருக்கு. இதை நிரூபிக்க வேண்டிய களம் 26.
6 2026.
26க்கு பிறகுதான் விஜய் தாக்கு பிடிப்பாரா, காணாமல் போவாரா, இல்லை 5 வருஷம் அரசியலில் தாக்கு பிடிப்பாரா, இல்லை ஆட்சிக்கு வர்றதுக்கு 10 வருஷம் ஆகுமா?
இல்ல, மீண்டும் சினிமாவுக்கு வரதுக்கு வாய்ப்பு உண்டாயா?
இல்லை, அதாவது சினிமாக்கார சினிமாவுக்கு தானே போவாங்க. ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், நடிகை நாடகத்துக்கு தானே போவா. விஜயை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் கடைசி வரைக்கும் சினிமா மீது ஆழ்ந்து பற்று கொண்டிருந்தார். சிவாஜி கடைசி வரைக்கும் அவர் நீங்கள் பிரதமர் நாற்காலிக்கே கொடுத்தாலும் நான் நடிகண்டா, சிம்பா குரலோண்டா, யாரு? சிவாஜி. நீங்கள் சினிமாங்கிறது அது ஒரு பெரிய சொர்க்கத்துக்கே போனாலும் சரி அங்கேயும் நடிப்பு தான்.
விஜய் அவர்களும் அப்படி எதிர்பார்க்கலாம்.
விஜயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு பிறவி கலைஞன், அந்த கலைஞனோடு நின்று கொண்டிருந்தால் இது போன்ற விமர்சனங்கள்லாம் வராது. ஆனால் கலைஞன் என்ன பண்ணுறாரு? நீங்கள் நாடாள வருகிறார். எப்படி நாடாள வருகிறார்னா தியாகமே இல்லாமல், தியாக கூட்டமே இல்லாமல்.
தியாகம்னா எதையா தியாகம் பண்ணணும்? எதை தியாகம் பண்ணணும்?
நீங்கள் போய் ஐயா நல்ல கண்ணுட்டு கேளுங்க, தியாகத்தை சொல்லுவார்.
இவரும் தியாகம் பண்ணியிருக்காரு, குடும்பத்தெல்லாம் தியாகம் பண்ணில வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்களே, அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், குடும்பத்தை தியாகம் பண்ணார், கூட நடிக்கிற நடிகைகள்லாம் தியாகம் பண்ணிட்டாரு. வாய்ப்பு, சினிமா வாய்ப்பு இல்லைல்ல, அதை சொல்கிறேன், தப்பால இல்லைங்க.
நான் எவ்வளவு நல்ல விதமா சொல்றேன், குழந்தைங்களா வீடியோ பார்ப்பாங்க.
நான் சொல்கிறது இல்லைங்க, இல்லைங்க. இப்போ நான் என்ன குழந்தைங்களுக்கு எதிரானவனா? இல்லைங்க, இல்லைங்க.
நடிகைகளை தியாகம் பண்ணிட்டாரு.
சிவாஜி எம்ஜிஆர் காலத்துலேருந்து இது இருக்குது. நீங்கள் ஒரு படம்னா ஒரு கதாநாயகி, அடுத்த படத்துக்கு படம் இல்லைன்னா கதாநாயகிக்கு வாய்ப்பு இல்லை, இவருக்கும் வாய்ப்பு இல்லை, கதாநாயகனுக்கு வாய்ப்பு இல்லை, கதாநாயகிக்கும் வாய்ப்பு இல்லை. அப்போ அது தியாகம் தானது.
ஓ
அப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு 5 கோடி ரூபா சம்பளம், இவருக்கு ஒரு 20 கோடி ரூபா சம்பளம், 200 கோடி சம்பளம். இப்போ இதெல்லாம் தியாகம் தானே. நான் அதை சொல்கிறேன், அந்த தியாகத்தை சொல்கிறேன்.
ஓ
இப்போ தமிழ்நாட்டு அரசியலில் தியாகம் என்பதே இதுதான் தியாகம், இதுதான் தியாகம்.
இதுதான் தியாகம்.
தியாகம் என்பது கக்கனை போய் கேட்கணும்.
கக்கனையும் காமராஜையும் பெரியாரையும் போய் கேட்டால் தான் அந்த தியாகம் என்னன்னு தெரியும்.
இவரு கேட்டா
இவர்களை கேட்டால் திரைப்படத்துறையில் நான் தியாகம் பண்ணிட்டேயா, நடிகைகளை தியாகம் பண்ணிட்டேன், கதாநாயகிகளை தியாகம் பண்ணிட்டேன், டூயட்டை தியாகம் பண்ணிட்டேன், கேரவனை தியாகம் பண்ணிட்டேன்.
200 கோடி
அது கூட தியாகம் பண்ண முடியல. இப்போ கேரவனே நகர்ந்து போயிட்டு இருக்கு.
பார்த்தீங்களா? அது என்னதாயா இருக்கு அந்த பேருந்துல தான் உங்களுக்கு தகவல் வந்ததா? சோர்ஸ் ஏதாவது?
இல்லை, அதாவது அயர்ந்து தூங்குவதற்கு ஒரு பெரிய படுக்கை அறை, படுக்கை அறை, சமையல் அறை,
ம். ஆ. பஸ் அறை, ஆ. ம்.
இணையதள அறை, அவருக்கான ஓய்வு அறை, மீட்டிங், அதாவது உள்ள ஒரு ஒரு பெரிய ஒரு டபுள் பெட்ரூம்,
அறை, அப்புறம் ம் ம் ம். ஹால் அதுவும் உள்ள இருக்கு. கரெக்டாக சொல்லுங்க, டபுள் பெட்ரூம் தானா?
டபுள் பெட்ரூம் அப்படியே நகர்ந்து போயிட்டு இருக்கு.
டபுள் பெட்ரூம் உள்ள இருக்கு.
ஆமாமா,
என்ன எதுக்கு டபுள் பெட்ரூம்? ஒன்றும் போதும் இல்லையா? அவரு
இல்லை இல்லை, அதாவது நீங்கள் இப்போ
பாவம் ஏன்னா எனக்கு தெரியாது.
200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குகிற ஒரு நடிகர் சிங்கிள் பெட்ரூம் எப்படிங்க இருப்பார்?
டபுள் பெட்ரூம்னா அதுக்கு தேவை இருக்கணும் இல்லையா?
அது எல்லாமே இருக்கு, மாஸ்டர் ஆஃப் மாஸ்டர் எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கும்.
டபுள் பெட்ரூமுக்கான தேவை இருக்கா? டபுள் பெட்ரூமுக்கான தேவை இருக்கான்ற உள்ள
அது ட்ரிபிள் பெட்ரூமே முடியல, ரோட்டில் ஓட்ட முடியல இல்லையா? அது ட்ரிபிள் பெட்ரூமாக மாறி இருக்கும்.
ஒரு ஆள் படுத்து தூங்குறதுக்கு அவ்வளோ?
இல்லை ஏங்க நீங்கள் உலகத்திலேயே ரொம்ப விலை உயர்ந்த ஒரு ஏக்கரா ஏர் பஸ் 1 ட்ரம்ப், அமெரிக்க ஜனாதிபதி.
ம்
ஒரு ஜனாதிபதி மாளிகையே எங்கே போகுது?
ம்.
பறந்து போகுது. ஒரு மனிதனுக்கு உலகத்திலே நம்பர் 1 ஏர் பஸ் ஒன்று தான். ஏவுகணையை வச்சாலும் அடிக்க முடியாது.
சரி.
இவருக்கு ஏவுகணையெல்லாம் தேவையில்லை.
ம்.
அதாவது ஏவுகணை தாக்குதெல்லாம் இங்கே வராது, இது ஜனநாயக நாடு. ஆனாலுமே ஒரு ஜனாதிபதி என்ன வசதியோடு பறக்கிறாரோ அதே போல ஒரு முதலமைச்சர் என்ன வசதியோடு தரையில் போறாரோ அதே வசதி. இப்போ ஜெயலலிதா கூட இவ்வளோ வசதி இல்லை, எம்ஜிஆர் கூட இந்த வசதி இருந்தது இல்லை, மோடிக்கு கூட இந்த வசதி இருக்குமா எனக்கு தெரியல, மோடிக்கு கூட இந்த வசதி இருக்குமான்னு தெரியல.
கிடையாது.
ஆனால் இந்த வசதிக்கு குறைவாக இவருடைய வாழ்க்கை தரமே இல்லை.
ஆனா இந்த பஸ்ல பேருந்துல தனியா தான் பயணிக்கிறார் இல்லையா? தனியால தான் பயணிக்கிறார்.
தனியான ஒரு டிரைவர் இருப்பார்ல, அவர் ஓட்டாமல் எப்படி அந்த பஸ்ஸு ஓடும்?
கூட இருப்பாரு.
பனையூர் பல ஏக்கரா பண்ணை வீட்டிலே ஒருத்தர் தான் இருக்கார்.
தனியார்.
பனையூர் பல ஏக்கர் பண்ணை வீட்டிலே ஒருத்தர் தான் இருக்கார்.
ம் ம்.
கடலூர் சந்திரசேகர் சொல்லி கொடுத்ததை போல பொண்டாட்டி புள்ள அப்பா ஆத்தாலாம் இருக்கவே கூடாதியா.
யார் தான் கூட இருக்கிறது குடும்பம் நடத்துறதுக்கு?
யாரு இப்போ யோகி ஆதித்யநாத், மோடி எல்லாம் பிரம்மச்சாரிகள். பிரம்மச்சாரியத்தை மட்டும் கடைபிடித்தால்தான் நேரம் எங்க போக முடியும்? பனையூர் டு கோட்டை.
வர முடியும், மெரினா வர முடியும்.
அதனால கடலூர் சந்திரசேகர் எதை எழுதி கொடுக்கிறாரோ சனிக்கிழமை தான் என்னை வரணும் வீட்டுக்கு.
அது ஏன் சனிக்கிழமை?
சனியினுடைய உக்கர பார்வை இருக்கு, சனி பார்வை.
சனிப்பார்வை.
அப்ப புதன், சுக்கிரன், குரு எல்லாம் சேர்ந்து சனி பார்வையை நீங்க கடந்து போகணும். அப்புறம் தான் குரு கொண்டு வருவார்.
ஓ, சனி போனவொடனே குரு வருவார், சுக்கிரன், அப்புறம் சந்திரன்.
குரு, அப்புறம் சுக்கிரன், சுக்கிரன், இப்படி பல கோள்கள். இதெல்லாம் கடலூர் சந்திரசேகரன் இரவிரவா உட்கார்ந்து கணிச்சு கொடுத்ததனுடைய விளைவு. முதல்ல சனி பார்வையிலும் தப்பணும். சனி பார்வையிலிருந்து அடுத்த நாள் சனிக்கிழமை அப்புறம் என்ன கிழமையாகும்? புதன்கிழமை ஆகும். புதன்கிழமை மட்டும் மக்களை சந்திப்பார்.
புதன் கிடைத்தாலும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது.
பொன் கிடைத்தா புதன் கிடைக்காது. அப்புறம் அது முடிந்த பிறகு வெள்ளிக்கிழமை மக்களை சந்திப்பார்.
அதுதான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகுது.
அடுத்து வெள்ளிக்கிழமையா மாறும். இதெல்லாம் கடலூர் சந்திரசேகர். ஜெயலலிதா பார்க்காத சோசினா, ஜெயலலிதா பார்க்காத மந்திரவாதியா, கடைசியா பூஜையா, கடைசியா சசிகலா எங்க பால் பாக்கெட் ஒன்று பல்லுல கடிச்சு பால் ஊற்றும் போது பிளீச்சுன்னு ஊத்துச்சு பார்த்தீங்களா?
செய்யாத பூஜையா
இந்த தமிழகத்தையே கட்டியாண்ட ஜெயலலிதாவுக்கு ஆவின் பால் வாங்கி பிளாஸ்டிக் பேப்பரில் பல்லில் கடிச்சு அதை பிளீச்சுன்னு ஊற்றுச்சு, அதோட பால் ஊற்றியாச்சு.
இந்த நிலைமைனா ஆமா.
அது போன்ற பல தலைவர்களை இந்த தமிழகம் சந்தித்திருக்கிறது.
உள்ளபடியே இந்த விஜயுடைய இந்த பேச்சு, இந்த கூட்டமெல்லாம் தேர்தலை பொறுத்து தான் நம்ம பார்க்க முடியும் இல்லையா? இது வாக்காக மாறுமா இல்லையான்றதை பார்க்க முடியும். தொடர்ந்து பயணிக்கலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.